அனைவருக்கும் அன்பு வணக்கம். டைட்டில் பார்த்த உடனே ஒரு சில நண்பர்களுக்கு சந்தேகம் வரலாம், சார் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு. சரி, இப்போ நான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும், நான் சொல்றபடி தான் எல்லாரும் நடக்கணும் அப்படின்னு உதார் விட்டுட்டு திரிகிற ஒரு ஆள் திடீர்னு ஒரு நாள் வந்து, நான் எதுக்காக இப்படிலாம் சொல்றேன்னு தெரியுமா, ஏன் இந்த மாதிரிலாம் செய்யறேன்னு தெரியுமா, இதோ என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சார்னா நம்ம யோசிப்போமா மாட்டோமா? என்ன திடீர்னு இந்த ஆள் பம்மறான், யாராவது இவனை வந்து நறுக்குன்னு குற்றத்துக்கு வந்துட்டாங்களா, டவுட் வருமா வராதா? ரைட், இப்போ அண்ணன் ட்ரம்ப்புடைய ட்ரூத் சோஷியல் இந்த போஸ்ட்டை பாருங்க. இதுல வந்து ஒரு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், எதனால வந்து நான் இந்தியாவுக்கு எதிராக வரிகள்லாம் போட்டேன் அப்படின்னெல்லாம் ஒரு பெரிய விளக்கம் கொடுத்துட்டு இதெல்லாம் நீங்க யோசிக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் இறங்கி வந்திருக்கார் அப்படின்னா அப்போ அதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு நமக்கு புரியுது இல்லையா? அந்த காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவருடைய முட்டாள்தனம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு முட்டாளுக்கே புரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ட்ரூத் சோஷியல் இதை வந்து ஃபால்ஸ் பிரைவேட் அப்படி தான் பேர் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, மேபி அவருடைய கும்பல் இருக்கலாம் போல இருக்கு. அதில் நாமெல்லாம் சேர முடியுமா அப்படின்றதும் தெரியல. அதில் என்ன சொல்லியிருக்காரு, India is doing a massive amount of business with U S, நாம தான் அவங்களுடைய மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர், ஆனால் அவங்க வந்து நம்ம கிட்டேருந்து எதுவுமே வாங்குறதில்ல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. கரெக்ட். ஆனால் இதுக்கு மேலே ஹையர் ட்ரூத் சோஷியல் அப்படின்னு நான் ஒன்று போடலான்னு பார்க்குறேன். இப்போ இந்தியா அமெரிக்கா இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேவரபுளாக அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர் நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆனுவல் ட்ரேடில். china வோட எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது பில்லியன் டாலர். தமத்தூண்டு மெக்சிகோ அவங்களுக்கே வந்து ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது பில்லியன் டாலர் சர்ப்ளஸ் இருக்குது. வியட்நாம் சர்ப்ளஸ் வச்சிருக்காங்க. சின்ன சின்ன நாடுகள்லாம் சர்ப்ளஸ் வச்சுக்கிறாங்க. ஜப்பான் வச்சிருக்காங்க அண்ட் யூரோப்பியன் யூனியன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் அமெரிக்காவோட வியாபாரம் பண்ணி தான் சர்ப்ளஸ் வச்சுன்னுக்கிறாங்க. அமெரிக்காவுடைய சர்ப்ளஸ் அப்படின்றது வெகு சில நாடுகள் கிட்ட மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்தியாவை மட்டும் நீங்க வந்து சிங்கிள் அவுட் பண்றதுல என்ன நியாயம்? சரி, இந்தியா கிட்டேருந்து நாம எதுவுமே வாங்குறதில்ல அப்படின்னு சொல்றாரு. இவங்களுடைய லட்சணம் என்ன அப்படின்னு நான் சொல்லவா? தம்பி ஒண்டிப்புலி அதுதான் ரொம்ப அழகா சொன்னான். ஒரு காலத்துல இந்தியாவில வந்து ரெண்டே ரெண்டு கார்கள் தான். ஒன்று அம்பாசிடர், இந்த பக்கம் வந்து சின்னதா பிரீமியர் பத்மினி ஃபியட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சுசுகி இங்க வந்து மாருதி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் ஒரு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம் இந்திய தெருக்களில். அதன் பிறகு லிபரலைசேஷன் பீரியட்ல ஏராளமான கம்பெனிகள், கார் கம்பெனிகள் மட்டும் இல்லை, நிறைய உள்ள வராங்க. இன்னைக்கு நம்ம தெருக்களில் பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாலேருந்து இந்த ஹுண்டாய் இருக்கு, ஜாப்பனீஸ் பிராண்ட்ஸான சுசுகி, அது மாருதி சுசுக்கியா இருக்கு, அதுக்கப்புறம் ஹோண்டா இருக்கு, china லேருந்து கியா அது இருக்குது, அதுக்கப்புறம் பிரான்ஸ்லேருந்து ரெனோ அண்டு சித்ரோன் அது கூட இப்போ கொஞ்சம் உள்ள வந்துட்டு இருக்கு.
அதுக்கு மேலே நமது இந்திய கம்பெனிகள் டாடா, மஹிந்திரா அப்படின்னு போட்டு கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. சரி, அமெரிக்க கார் கம்பெனிகள் என்ன யோசிக்கிறீங்க? ஃபோர்டு அண்ட் ஜெனரல் மோட்டார்ஸ் எங்க இருக்காங்க? ஃபோர்டு வண்டி இன்னைக்கு நம்ம ரோட்ல பார்க்க முடியும், ஃபோர்டு கம்பெனி எங்க பார்க்க முடியும்? ஜெனரல் மோட்டார்ஸ் எங்க போனாங்க? ஏன் அவங்களால இங்க சர்வைவ் ஆக முடியல? இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க ரெண்டு கம்பெனியும். ஏன் அவங்களால சர்வைவ் ஆக முடியல? இன்னைக்கு இதே டூ வீலர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு ஹீரோவும் கலக்குறாங்க, ஹோண்டாவும் கலக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இன் சுசுகி, டிவிஎஸ் சுசுகி அப்படின்னு வந்தது. டிவிஎஸ் இன்னைக்கு கலக்கிட்டு இருக்காங்க, சுசுகி ஓரளவுக்கு கலங்கி போய் ஓரமா இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து கவாசாக்கி, பஜாஜ். பஜாஜ் கலக்கிட்டு இருக்காங்க, கவாசாக்கி மூலையில உட்காந்துட்டு இருக்காங்க. பட் ஹோண்டா தான் இதுல வந்து சர்வைவ் ஆகி இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும் டூ வீலர் மார்க்கெட்ல. ஸோ மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கினீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே எந்த மாதிரியான சாமான் விற்கும், ஜனங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கடை நடத்தினீங்கன்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வியாபாரம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அதெல்லாம் கிடையாதுப்பா, நாங்கள் வந்து என்ன விற்கிறோமோ அதைத்தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ட்ரம்ப் மாதிரியே எல்லா அமெரிக்க கம்பெனிகளும் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்படி எல்லா இடத்துலையும் இழுத்து மூடிட்டு தான் போகணும். இந்தியாவில் என்ன யாராவது தடை போட்டாங்களா ஃபோர்டு காரையும் அந்த ஜெனரல் மோட்டார்ஸ் அந்த காரையும் வாங்கக்கூடாது அப்படின்னு? உங்கள் கார் லட்சணம் அந்த மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? சரி, அமெரிக்காலேருந்து இவங்க எதுவுமே வாங்குறதில்ல அப்படின்னு புடுங்கியிருக்காரு அண்ணன் ட்ரம்ப்பு. இப்போ அமெரிக்காவில் ஏதாவது ஒரு பொருள் தயாரிச்சு இது பாருங்க விற்காம நிறைய தேங்கி கிடக்குதுங்க, அதை எங்கேயாவது விற்கணும்னு பார்க்குறோம், இந்தியாவில் அதுக்கு தேவை இருக்குது வாங்கிப்பாங்கன்னு நினைக்கிறோம், ஆனால் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? எந்த விஷயம் உங்கள் ஊரில் சர்ப்ளஸாக இருக்குது முதல்ல எனக்கு சொல்லுங்கள். அப்படியே சர்ப்ளஸாக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து விற்றீங்கன்னா உங்கள் காசை எங்களால் கொடுக்க முடியுமா அதை சொல்லுங்கள். ஏன்னா அங்கே கூலி அப்படின்றது எக்கச்சக்கம். இங்கே ஒரு மாதத்துக்கு கொடுக்க வேண்டிய கூலியை நீங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் கொடுக்க வேண்டியிருக்கும். திருப்பி திருப்பி என்ன சொல்லுவாங்க, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பா நீங்கள் தான் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அப்படின்னு சொல்லிவிட்டு அது சோயாபீனா இல்லை வந்து கள்ளி செடியான்னு தெரியாமல் என்னென்னவோ பண்ணி வச்சுக்கிறீங்க, எல்லாத்துலேயும் கையை வச்சிருக்கீங்க. இது இன்னும் ரெண்டு மூணு தலைமுறை கடந்த பிறகு தான் இதனுடைய ரெப்பர்கஷன்ஸ் என்னன்னு தெரியும். எங்களுக்கு அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, உங்கள் ஊர்லேயே விற்றுக்காங்கன்னு சொல்கிறோம், இதில் என்ன தப்பு இருக்குது? அடுத்தது, எங்கள் ஊர்லேயே இருக்கிற பண்டத்தை உங்கள் ஊர்லேருந்து அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் என்ன? நம்ம ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் காஷ்மீர்லையும் விளையாத ஆப்பிளா? ஆனால் அதையெல்லாம் மீறி வாஷிங்டன் ஆப்பிள்னு இங்கே நம்ம கடைகளில் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது நிஜமாவே வாஷிங்டன் ஆப்பிளான்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஆப்பிள், அதுக்கப்புறம் இந்த இம்போர்ட்டட் பேரிக்கான்னு விற்குதுங்க. அதை பார்த்தா எனக்கு ஆத்திரமாக வருது. ரொம்ப இந்திய பேரிக்காய் எங்கே போச்சுன்னு தெரியல. நான்லாம் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது பதினஞ்சு பைசா இருபது பைசாவுக்கு வந்து அப்படியே ஒரு அஞ்சு பேரிக்காய் கொடுப்பாங்க.
அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் அது, அண்டு ஜூஸியாக இருக்கும். இந்த இம்போர்ட்டட் பேரிக்காயில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் இல்லை, ஜூஸும் அந்த அளவுக்கு இல்லை. என்ன ஒரே ஒரு வித்தியாசம், நம்பூர் பேரிக்காய் கொஞ்சம் டார்க் பச்சையாக இருக்கும், மேலே கருப்பு கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கும். அது எப்படி வந்ததுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற பேரிக்காய் ஒரு லைட் கிரீன் கலரில் இருக்குது, புள்ளியெல்லாம் இல்லாமல் அப்படியே நல்லா வழ வழ வழன்னு இருக்குது. ஆனால் விலை கண்ணா பின்னான்னு இருக்குது. இப்போ நம்ம ஊர் பேரிக்காய் எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லை. இது தேவையா? காட்டுலையும் மூட்டுலையும் முளைச்ச அந்த அந்த மரம் பேரிக்காய், அங்கங்கே வந்து விவசாயிகள் ஏதோ சும்மா கிடக்கிற நிலத்துல அந்த மரத்தை நட்டு வச்சு அந்த பழத்தை பறிச்சுட்டு வந்து அதை கடைக்காரங்க கிட்ட கொடுத்து அதை தெருவில் வந்து கூறு கட்டி விற்றுன்னு ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வாதாரமாக இருந்தது அந்த பேரிக்காய். இன்னைக்கு எங்கே போச்சு அந்த பேரிக்காய்? இப்படி எங்கள் ஊர் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சு தான் வந்து உன்னோட டீல் போட்டுக்கின்னு உங்க ஊர் சாமானெல்லாம் நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறியா? அது முடியாது. ஆனால் இது புரியாம பாருங்க, ஒரே ஒரு இந்தியர் அம்பானி, அவர் பயனடைவதற்காக இவங்க ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கினுக்கிறாங்க அப்படின்னு. இந்த ஆயில் எக்கானமியை பற்றி ட்ரம்ப்புக்கு தான் புரியல, நவரோவுக்கு தான் புரியல அப்படின்னா இங்கே இருக்கிற விளக்கண்ணுங்களுக்குமா புரியல, மிட்டாய் மாமாக்களுக்கு கூட புரியல. அதுதான் வந்து ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மெத்த படித்த மேதாவிகள் குரூப்ல இருக்கிறவங்க மிட்டாய் மாமாக்கள்லாம். இந்தியா வந்து உலகத்திலேயே second largest importer of crude oil, முதல் இடத்துல இருக்கிறது china. இப்போ இந்தியா வந்து ரைட்டு ட்ரம்ப் நீங்கள் சொல்றதை கேட்குறோம், ரஷ்யா கிட்டேருந்து நாங்கள் ஆயில் வாங்கலை, நாளையிலேருந்து நிறுத்திடுறோம் அப்படின்னு வச்சுப்போமே. இப்போ நம்மளோடது தேவையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty five to thirty percent நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த அமௌண்ட் ஆஃப் க்ரூடு நம்ம எங்கே வாங்கணும்? சவுதி அரேபியா, இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட் கிட்ட போனோம். சப்ளை அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஓவர் நைட்டு டிமாண்டு குப்புன்னு ஏறி போயிடுது. இந்தியாவுடைய அந்த twenty five to thirty percent அவங்க தானே ரொப்பணும். அப்போது இந்த டிமாண்ட் சப்ளை கேப்பில் ஆயில் விலை குப்புன்னு ஏறிடும். இது நமக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, ஐரோப்பிய நாடுகளுக்கும் பாதிப்பு. அமெரிக்காவுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க வந்து ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கூடவே யூரோப்பியன் யூனியனோட டீல் போட்டுக்கிறாங்க, நீங்கள் வந்து இரநூத்தம்பது பில்லியன் டாலருக்கு எங்ககிட்ட ஆயில் வாங்கணும் அப்படின்னு. And most of the oil companies வந்து அமெரிக்கன் கம்பெனிஸ், ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஆல் the வே. சரி, ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா ஆயில் வாங்கலை, அப்போ என்ன ரஷ்யா முடங்கிடுமா அப்படின்னா இதுதான் இவங்களுடைய முட்டாள்தனத்தை வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்குது நண்பர்களே. Let us say India நிறுத்திட்டாங்க, ஆனால் china இன்னும் வாங்கிட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும்? நாம வந்து சவுதி அரேபியா கிட்ட போகும்போது விலை குப்புன்னு ஏறுது அப்படின்னு பார்த்தோம். அப்போ மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரஷ்யாவும் அவங்க விலையை ஏற்ற போறாங்க. ஒரு கன்செஷன் கொடுப்பாங்க china வுக்கு, பட் ஸ்டில் அந்த ஏத்தம் அப்படின்றது இருக்கவே தானே இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆயில வித்தாலும் நிறைய காசு வரப்போகுது ரஷ்யாவுக்கு, அதனால அவங்க முடங்க மாட்டாங்கோ. சரி, ரெண்டாவது சினாரியோ பார்ப்போமா? நாம வந்து சவுதி கிட்ட போறோம், china என்ன பண்றாங்க, சரி அந்த இந்தியா வாங்காம விட்டாங்கல்ல ஆயிலு, அதை நீங்க எங்க கிட்ட கொடுத்துருங்கோ அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்போ கன்கரண்ட்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, சவுதி கிட்டேருந்து வாங்குறத குறைச்சிப்பாங்க. அப்போ இங்கே என்ன ஆகுது, அந்த டிமாண்டு சப்ளை அப்படியே ஸ்டெடியாக இருக்குது. ஆயில் விலை ஏற போகிறது கிடையாது. இந்தியாவுக்கு விற்கிறதுக்கு பதிலாக china வுக்கு விற்று அதே ரேட்டில் காசை பார்க்க போகிறாங்க ரஷ்யா. ஸோ என்ன தலைகீழ குட்டிகரணம் போட்டாலும் ட்ரம்ப்போ இல்லை நவரோவோ ரஷ்யாவை உங்களால் முடக்க முடியாது. இந்த ஒரு சாதாரண கால்குலேஷன் கூட, இந்த ஒரு எக்கனாமிக் பிரின்சிபல் கூட தெரியாமல் இவங்கெல்லாம் வந்து ஒயிட் ஹவுஸில் உட்காந்து நிற்கிறானுங்கன்னு சொன்னால் அப்புறம் இவங்களெல்லாம் என்னன்னு சொல்கிறது? அடுத்தது என்னங்க, நேற்று வரைக்கும் வந்து china அவங்களுக்கு வில்லனாக இருந்தது, இன்னைக்கு வந்து நண்பன் ஆயிட்டாங்களா, அவன் காலடியில் போய் நீங்கள் விழுந்துட்டீங்க அப்படின்லாம் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அண்டு நம்ம கமெண்ட்ல கூட ஒரு சில நண்பர்கள் போட்டிருக்காங்க. சரி, இப்போ அமெரிக்காவோட நட்புறவுடன் இருப்பதா இல்லையா? ரைட், அது வந்து நம்மளுடைய சாய்ஸ். நிகராகுவா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதா இல்லையா, அதுவும் நம்ம சாய்ஸ். நமது சொந்த வாழ்க்கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய நண்பர்கள் யாரு அப்படின்றத டிசைட் பண்ணலாம். நேற்று வரைக்கும் நண்பனாக இருந்தவங்க, டேய் வாணா போடா, உனக்கு எனக்கு சங்காதமே கிடையாது அப்படின்னு சொல்லிடலாம். சொந்தக்காரங்களை கூட அத்து விட்டுடலாம். இந்த காலத்தில் வந்து கட்டின கணவன் மனைவியே அத்து விடுறது அப்படின்றது சாதாரணமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் லவ் பண்ணிட்டு பிரேக்கப் அப்படின்னு பாதியில் விட்டுட்டு போகிறதும் ரொம்ப சாதாரண விஷயமாகிவிட்டது. ஆனால் எந்த ஒரு நபரை ஆறு உறவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம், அதை வந்து உங்களால் என்ன பண்ணாலும் துண்டிக்கவே முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மா அவங்கள டிவோர்ஸ் பண்ண முடியாது, கரெக்டு. ஆனால் வந்து நீ எனக்கு அப்பனும் இல்லை, நான் உனக்கு பிள்ளையும் இல்லை அப்படின்ட்டு பிள்ளை போயிடலாம்ல. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய நெய்பர்ஸ் அதை உங்களால் சூஸ் பண்ணவும் முடியாது, அதை துண்டிக்கவும் முடியாது. கடைசி வரைக்கும் சொந்த வீடாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பேருக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் நெய்பராகத்தான் இருந்தாக வேண்டும், வேற வழியே கிடையாது. இதுதான் தலைவிதி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கூடுமான வரைக்கும் ரெக்கன்சைல் பண்ணிட்டு போனோம். நாம என்னைக்குமே யாரையுமே எதிரியா நினைச்சதில்லை, இன்க்ளூடிங் pakistan. இன்னைக்கு வந்து china வோட நட்புறவா போறீங்களே அப்படின்னு நக்கல் பண்ற வாய்கள் ஆர் நாய்கள்னு சொல்லலாமா? வானா, நாய்கள் கோச்சிக்கும். இதுங்க தான் pakistan ஓட நட்புறவா போக வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அங்க இருக்கவங்களும் வந்து மக்கள் தானே, விவசாயிகள் தானே அப்படின்லாம் உளறிட்டு இருந்ததுங்க. புரியுதுங்களா? அப்ப pakistan ஓட ஃப்ரெண்ட்ஷிப்பா போனோம் அப்படின்னு அவன் இவ்வளோ பண்ண பிறகும் சொல்லின்னு இருக்கிறீங்க. china வோட ஃப்ரெண்ட்ஷிப்பா போனா என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். அண்டை வீட்டுக்காரனுடன் நட்பாக இரு, ஆனால் வேலியை பலப்படுத்தி வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நாம பண்ணினுக்கிறோம். காங்கிரஸ் மாதிரி இல்லை. china வந்து நம்ம நாட்டு நிலத்தை ஆக்கிரமித்து விட்டது, அவங்களோட இது மாதிரிலாம் கை குலுக்கலாமா அப்படின்லாம் கேட்டுனுக்கிறாங்க. ம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்ததா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்ததா?
என்ன சார் இவ்வளவு முட்டாள்தனமா கேள்வி கேட்கிறேன்னு பாக்குறீங்க? அப்படிதான் இருக்குது இவங்க சொல்றது. china நமது நாட்டு நிலத்தை ஆக்கிரமித்து விட்டதுன்னு. காங்கிரஸ் காலத்துல நேரு பிரதமராக இருந்தப்போ அண்டை வீட்டுக்காரனுடன் நட்பாக மட்டுமே இருந்து வேரியை பலப்படுத்தாமல் வேரியே இல்லாம வச்சிருந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். china வந்து திபெத்தை ஆக்கிரமிச்சப்போ அமெரிக்காலேருந்து சொல்றாங்க, என்னங்க நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க பஃபர் ஸ்டேட்டுங்க அது, நாளைக்கு உங்களுக்கே பிரச்சனைங்க, நீங்க ஏதாவது பண்ணுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம்னு அமெரிக்கா கேம் ஃபார்வேர்ட். ஆனா இவர் வெள்ளப்புறாவை பறக்க விட்டீங்கன்னா அதெல்லாம் முடியாது. ஏங்க இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அந்த பர்மனன்ட் மெம்பர்ஷிப்பு நமக்கு ஆஃபர் பண்ணாங்க. ஆனால் இவர் வந்து இது வேற இந்த சிஎம்ஸ்க்கெல்லாம் ஒரு லெட்டர் எழுதினார். எழுதிட்டு அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் இந்த china க்கே குத்துருங்கோ அப்படின்னு தூக்கி தாரவாத்த மகாபிரபுதான நேரு அவர்கள். china வுடைய ஆட்டிடியூட்ல முக்கியமான மாற்றம் என்னன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் அந்த இராணுவ மந்திரிகள் மாநாடுன்னு நினைக்கிறேன். அதுல பார்த்தீங்கன்னா இந்த பஹல்காம் தாக்குதல் இதை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின் போது அது முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால அங்க இருந்த தீர்மானத்துல நமது இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கையெழுத்து போடாம வந்துட்டாருன்றதை நம்ம பார்த்தோம். ஆனா இன்றைக்கு பஹல்காம் தாக்குதல் கண்டனம் தெரிவிப்பது மட்டுமல்ல, அதற்கு பின்னிருந்து இயக்குபவர்கள், அவங்களுக்கு ஆதரவாளர்கள், ஸ்பான்சர் பண்றவங்க, அது என்ன சொல்றது, புரவலர்கள், ஆமா இவங்க எல்லாரையும் வந்து நீதியின் முன்னிறுத்த வேண்டும் அப்படின்னு தீர்மானம் போட்டுக்கிறாங்கன்னா அப்போ china எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்றது புரியலையா? முக்கியமான விஷயம்னா இன்னைக்கு இந்தியா பணிந்து போய் விட்டது அப்படின்னு சொன்னா இது ரஷ்யாவுக்கும் பாதிப்பு, china வுக்கும் பாதிப்பு. சார் ரொம்ப பில்டப் கொடுக்காதீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க, இதுதான் geopolitics. இந்த ரஷ்யா china இவங்க ரெண்டு பேர் மட்டுமே இருந்தாலும் இந்த ஒரு லெஜிட்டிமசி அப்படின்றது கிடையாது. இந்தியா தான் அந்த லெஜிட்டிமசியை கொடுக்கின்றது இந்த கூட்டணிக்கு. இது ரஷ்யாவுக்கும் தெரியும், china வுக்கும் தெரியும். அதனால தான் இந்த அளவுக்கு இறங்கி வந்து பஹல்காம் தாக்குதல் பெர்பட்ரேட்டர்ஸ் அண்ட் ஸ்பான்சர்ஸை கண்டம் பண்ற அளவுக்கு china வந்திருக்காங்க. இன்னொரு செய்தியும் நான் பார்த்தேன், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா pakistan வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் பாயிண்ட் சம் பில்லியன் china வுக்கு கொடுக்கணும். டிசம்பர் முப்பத்தொன்னு இந்த கேலண்டர் இயருக்குள்ள நீங்க வந்து அதை பைசல் பண்ணிருங்க, காசை கொடுங்க அப்படின்னு pakistan உக்கு china நோட்டீஸ் அமைச்சிருக்கு அப்படின்னு அந்த செய்தி. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் pakistan அவங்களே தான் வந்து அவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணி உங்க ஊரை நான் டெவலப் பண்ணி நிற்கிறேன், ஏன்னா எல்லாத்தையும் வந்து அண்ணன் ட்ரம்ப் அவர் கம்பெனிக்கு தார வாத்துட்டு கொடுத்துட்டு போறதுக்கா? இன்னும் அவரை கூட்டின்னு வந்து அவர் ஆயில் எடுக்கிறாராம், மினரல் எடுக்கிறாராம். இதில் வேற அங்கே உக்காந்தீங்கன்னா உங்க pakistan மினிஸ்டர் சொல்றாரு, அமெரிக்கா china ரெண்டு பேரும் வாங்க. என்ன நினச்சினுக்கிறேன், நான் யாரோட யாரை நீ சேர்த்து விடுற?
ஒவ்வொருத்தரையும் உங்க ஆளுங்களை எத்தனை கவனிச்சிருப்பேன் நான், அந்த நன்றி கூட இல்லாமல் இந்த மாதிரி பண்ணின்னுக்கிறீங்க. சரி வா வைக்கிறேன் ஆப்பு அப்படின்ட்டு அதுதான் அந்த மாநாட்டில் வந்து சரியான nose cut. Pakistan prime minister ஆகட்டும், இல்லை ஒட்டுமொத்த pakistan உக்கு ஆகட்டும், இந்த பஹல்காம் தாக்குதலை எதிர்த்த தீர்மானத்தில் ஆகட்டும், Pakistan has been shown its rightful place. ஏதோ அந்த குப்பத்தொட்டி இருக்கு பார், அதுதான் உன் இடம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. இதுதான் நண்பர்களே geopolitics. ரெண்டு விஷயங்கள் அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். யாராவது ஒரு புள்ளி உங்களை மிரட்டிட்டு இருக்காரு அப்படின்னா நீங்கள் பயந்துனே போனீங்கன்னா ஒன்று ஒன்று மிரட்டிட்டு இருப்பாங்க. ஆய் அப்படின்னு எழுந்து நிற்கும் போது தான் இதற்கு ஒரு முடிவு வரும். அடுத்தது you can't choose your neighbours. So கூடுமான வரைக்கும் அந்த ஒத்துழைப்பு அப்படின்றது தான் முக்கியம். எஸ்பெஷலி china வை பொறுத்த வரைக்கும் நாம வந்து அவங்களை எதிரியாக நினைச்சதில்லை, அவங்க தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய அவுட்லுக்கில் ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. அதை நம்மளுடைய பெனிஃபிட்டுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் மேலே ரஷ்யா இந்த கூட்டணியில் இருக்கின்றது. ரஷ்யாவுக்கும் china வை பற்றி நல்லாவே தெரியும். அதனால இது ஒரு ஃபைன் பேலன்சிங் ஆக்ட், ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இதுக்கு எல்லாமே வந்து நம்ம அண்ணன் ட்ரம்ப்புக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். குவாடு மீட்டிங் இந்தியாவில் நடக்க இருக்கின்றது. அண்ணன் ட்ரம்ப் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அநேகமாக அந்த குவாடு வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மற்ற இரண்டு நாடுகள் வருவாங்களா அப்படின்னா ஆஸ்திரேலியாவை நம்ப முடியாது. பட் ஜப்பான் இப்போ ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஐயையோ அமெரிக்காவை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு. அதனால தான் அந்த ட்ரேட் டீல் பற்றி பேச போக வேண்டிய நெகோசியேட்டர் அவர் வந்து ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டார். எப்போ போவார் அப்படின்னு தெரியல. இது உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு பாடம். ஆனால் இங்கே இருக்கிற ஒரு சிலர் மட்டும் அந்த பாடத்தை கற்றுக்காம சரி விடுங்க, ஒரு சில பேருக்கு எவ்வளோதான் சொல்லி கொடுத்தாலும் பாடம் ஏறாது. அது ஃபெயில் ஆகிட்டு போனாங்கன்னா பரீட்சையில் மட்டும் இல்லை, எலெக்ஷன்லேயும் அவங்களையே தான் அவங்க குறை சொல்லிக்கணுமே தவிர எலெக்ஷன் கமிஷனையோ இல்லை இவிஎம்மையோ குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.